மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதியில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி ஆய்வு செய்தார். அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 68,000 கன அடியாக அதிகரித்ததை அடுத்து ஆட்சியர் அணைக்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டார். அணையின் வலது கரை, இடது கரை, 16 கண் மதகு உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு செய்து முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து மேட்டூர் அணை நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து அணையின் நீர்த்தேக்க பகுதியான செட்டிப்பட்டி காவிரி ஆற்றுக்கு சென்றார். அங்கு அணைக்கான நீர்வரத்து இருப்பு குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். ஆய்வின் போது நீர்வளத்துறையின் செயற் பொறியாளர் சிவகுமார், உதவி செயற் பொறியாளர் செல்வராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அணையில் இருந்து கோதை ஆற்றுக்கு உபரி நீர் திறந்துவிடப்பட்டதால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. இதனால் திற்பரப்பு அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தொடர்ந்து 5வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக முக்கிய அணைகளின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. அவலாஞ்சி பகுதியில் மட்டும் 5 நாட்களில் 142 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான அப்பர் பவானி, முக்குருத்தி, அவலாஞ்சி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆறுகளிலும் ஓடைகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட அனைத்து அணைகளிலும் நீர்மட்டமும் வேகமாக உயர்ந்து வருகிறது. இதையடுத்து மின் உற்பத்தி அதிகரித்துள்ளது. சென்னையில் திடீர் கனமழை வெள்ளத்தை எதிர்கொள்ள 19 இடங்களில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட உள்ளதாக தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார்.
பல பகுதியில் நம்ம டீசென்ட்ரலைஸ்டு இந்த டிசாஸ்டர் ரிலீஃப் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறோம். சென்னை மாநகராட்சி மூலமாக ஒரு 19 சென்டரும், அதே மாதிரி ஸ்டேட் சார்பாக ஒரு 4 ரீஜனல் டிசாஸ்டர் சென்டர்ஸை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். எதிர்பார்க்காத அளவுக்கு மழை இருந்தால் அந்த மழை இருக்கப்போ என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கு நம்ம அட்வான்ஸில் ரெடியாக இருக்கணும். என்னென்ன நமக்கு எக்யூப்மெண்ட்ஸ் தேவை இருக்கோ, ரிலீஃப்க்கு என்னென்ன மெட்டீரியல் தேவை இருக்கோ, ஆட்கள் தேவை இருக்குது, படுகைகள் தேவை இருக்குது, அதை அட்வான்ஸில் அந்தந்த சென்டரில் முன்னெச்சரிக்கையாக ரெடியாக இருக்கும். அதுக்கு அந்த சென்டர்ஸ் நம்ம இப்போ அந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த எங்கெங்கே சென்னை மெட்ரோ ரயிலுடைய பணி நடக்குது அந்த பகுதியில் அந்த மழை நீரை எப்படி அகற்றப்படும், அதுக்காக ஒரு டெக்னிக்கல் ஆடிட் செய்யணும். அந்த பணி போயிட்டுருக்கு.
செம்பரம்பாக்கம் ஏரியின் மதகுகள் முழுமையாக தெரியும் அளவிற்கு நீர் குறைந்துள்ளதால் பருவமழைக்கு முன்பு செம்பரம்பாக்கம் ஏரியின் மதகுகளை சீரமைக்கும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். 19 கண் மதகுகளில் உள்ள ஷட்டர்கள் ஓரங்களில் நீர்க்கசிவு ஏற்படாமல் இருக்க பொருத்தப்பட்டுள்ள ரப்பர் சீல்கள், மின் மோட்டார்கள், அளவுகோல் உள்ளிட்டவற்றை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 10 நாட்களில் இந்த பணிகள் முடிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே மழை காரணமாக கோழி பண்ணை சுவர் சரிந்து விழுந்த விபத்தில் வடமாநில பெண் உட்பட 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
கெங்கம்பாளையத்தில் முருகேசன் என்பவருக்கு சொந்தமான கோழிப்பண்ணை உள்ளது. கோழிப்பண்ணையில் வழக்கமான பணியில் முருகேசன் உட்பட 5 பேர் ஈடுபட்ட போது மழை காரணமாக சுவர் சரிந்து விழுந்துள்ளது. இதில் பெண் தொழிலாளிகள் உட்பட 5 பேர் படுகாயமடைந்த நிலையில் உரிமையாளர் முருகேசன் மற்றும் வடமாநில பெண் தொழிலாளி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையின் பல பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்தியா கேட் பகுதியில் மழை கொட்டி தீர்த்தது. கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. கனமழையை தொடர்ந்து நாக்பூரில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சாலைகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். பணிக்கு செல்வோர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான நிலையில் ஆட்டோவில் செல்லலாம் என்றால் கூட அதிக கட்டணம் கேட்பதாக மக்கள் கவலை தெரிவித்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் கனமழைக்கு மத்தியில் கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் தெலுங்கானா மாநிலம் அஸ்வராப்பேட்டை நாராயணபுரத்தில் உள்ள அணை அதீத நீர்வரத்தால் உடைந்தது. இதனால் 3 கிராமங்கள் கடும் வெள்ளம் சூழ்ந்தது. ஹெலிகாப்டர்கள் மூலம் மக்கள் மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது நிலைமை கட்டுக்குள் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.